Hello friends, Nee Naan Kaadhal upcoming எபிசோட்டுக்காக அதிரடியான ஒரு ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி மூணு டு ஏழு மார்ச்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த மாதிரி கோர்ட்டில் ராகவும் அபியும் இருக்காங்க. இப்போ ஜட்ஜி வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஒரு புரிதல் ஏற்படுறதுக்காக ஆறு மாதம் கால அவகாசம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லிடுறாங்க. அடுத்து வீட்டில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அபியை காணான்னு சொல்லி எல்லாம் தேடுறாங்க. இப்போ ராகவ் வந்து எங்கன்னு நான் தேடி பார்த்து கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி எல்லா பக்கட்டும் போய் ரொம்ப எமோஷனலாக தேடுறாரு. ஒரு இடத்துல வீட்டில் திண்ணையில் உட்காந்துருக்காங்க அபி. இப்போ ராகவ் வந்துட்டு வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடும்போது, நான் வீட்டுக்கு வரணும்னா நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அபி கேட்குறாங்க. ராகவ் அப்படியே கண் கலங்கி பார்க்குறாரு. அடுத்து பேக்ரவுண்டில் பார்த்தோம் அப்படின்னா ராகவ் எடுக்க போகும் அதிரடி முடிவு என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் ப்ரொமோ பார்க்கறதுக்கு ரொம்பவுமே எமோஷனலாக தான் இருக்குது. ராகவ் கண்டிப்பாக சத்தியமும் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த உண்மையை வந்து அபி தானே கண்டுபிடிக்கணும். அதனால் ராகவ் வந்து இந்த சத்தியத்தை பண்ணி கொடுத்துருவாரு. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஸ்டோரி நமக்கு ஆறு மாதம் டைம் கொடுத்துருக்கிறதுனால ஒருவேளை இந்த கல்யாணம் நடக்கிறேன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு நடக்கும்போது தான் அபி வந்து உண்மையை கண்டுபிடிப்பாங்களாட்டிருக்கு. ஏற்கனவே நான் நிறையா குழப்பத்தில் இருக்கேன். டிவைஸ் முதல்ல வாங்குவாங்களா, கல்யாணம் முதல்ல நடக்குமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.